அதே நாள்ல பாத்தீங்கன்னா எஃப் ஒன் கார் ரேஸ் விட்டாங்க இவங்க உதயநிதி அண்ட் கோ. ஆ காமராஜருக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுல நாடார் சமுதாயம்னு காமராஜரை மாத்துறதுனால அதுக்கடுத்து வெளியே தெரிஞ்சது குமரி அனந்தன் லைட்டா தெரிய ஆரம்பிச்சார் காங்கிரஸ்ல இருந்து.
சரி.
அவருடைய பொண்ணுங்க முறையில தமிழிசை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு.
ஆமா, தமிழிசை ஏதோ தூரத்து உறவினர் தானே உங்களுக்கு.
அது இருக்கட்டு, அங்கேயும் போய் உட்கார்ந்துருந்துட்டு மீன் வந்து சைவம் தான் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடா அது கோமாளித்தனமா இருக்கு, மீன் வந்து சைவமா? அதே மாதிரி மோடி வந்து அன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல அவர் வந்து நினைவஞ்சலி செலுத்திக்கிட்டு அந்த நேரத்துல போய் இந்த அம்மா ரிசைன் பண்ணிச்சு. எல்லாரும் முகம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அண்ணாமலையோட வளர்ச்சி அந்த அம்மாவுக்கு துப்புரா பிடிக்கவே இல்லை.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்ததே கருணாநிதி முதலமைச்சர், அப்போது முதலமைச்சர் இருந்த கருணாநிதி தான் கொடுத்தாருன்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அது உண்மைதானே?
நீட்ல இப்ப எழுத வச்சோம்னா அந்த அம்மா ஃபெயில் ஆகி கிடக்கும். அது மட்டும் எனக்கு
ஆற்காடு வீராசாமி மகனுக்கு வந்து கோட்டாவை பயன்படுத்தி எம்பிபிஎஸ் சீட்டை கொடுத்து டாக்டர் ஆகினாங்க. இதெல்லாம் பண்ணாங்க. கனிமொழியை ஏன் ஆக்கல,
ரொம்ப குதர்க்கமா இருக்கு இந்த கேள்வி.
தயாநிதி மாறனையும் ஆக்கல, மு க ஸ்டாலினை ஏன் எம்பிபிஎஸ் ஆக்கல? எல்லாத்தையும் ஆக்குனாரு கருணாநிதி தான் ஆக்குனாரு ஆக்குனாரு டாக்டர் ஆக்குனாருன்னு சொல்றாங்க.
உதயநிதியே ஆக்கியிருக்கலாமே. What is your name அப்படிங்கிற கேள்வியை தவிர்த்து வேற எந்த கேள்வியா இங்கிலீஷ்ல கேட்டுட்டாலும் பக்க பக்கம் தான் முடிப்பாங்க. அந்த அளவுக்கு தான் திராவிடம் அவங்களுடைய இது இருக்கும்.
நீங்க முதலமைச்சரை சொல்றீங்க,
திராவிட கோஷ்டி விலை சொல்றேன். அண்ணாமலை அவாய்ட் பண்ணிட்டு இனி பாஜக கிடையாது. சப்போஸ் அண்ணாமலைக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் பொதுமக்களை நாங்களே வந்து அதை விட்டு வெளியே விலகி போயிருவோம்.
கிடையாது, உண்மை.
இவ்வளவு தூரம் ஏங்க சாதியில ரெண்டாவதுங்க, சாதி என்னங்க சாதி, மனசு தாங்க முக்கியம்.
நீங்க ஒரு நாடார் சங்கத்துக்கு பொறுப்பாளரா இருக்கீங்க. அதாவது நம்ம இப்போ எந்த பகுதியில் நிக்கிறோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டத்துல ராமன் நதி அணை அப்படின்னு ஒரு அணை இருக்கு. அந்த அணைக்கு மேலே தான் வந்து பொதிகை மலை. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, பொதிகை மலை உச்சி இப்போ நம்ம பார்க்கறது. இந்த பொதிகை மலையில இருந்து தான் ராமன் நதி உற்பத்தியாகி கீழே வருது. அந்த நதிக்கரையில அந்த ராமன் நதி அணைக்கு மேற்பகுதியில நம்ம நிற்கிறோம். எதுக்காக நிற்கிறோம் அப்படின்னா, இங்கே தான் வந்து நம்ம முரளிராம் அவர்களை சந்திக்க போகிறோம். பக்கத்தில் அவர் ஒரு விவசாயி, முக்கியமான விஷயம், அவர் விவசாயி. சென்னையில் இருந்தாலும் அவர் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர், தென்காசி பகுதியை சேர்ந்தவர். இந்த ராமன் நதி இந்த ஓடிக்கிட்டு இருக்க இந்த அணைக்கு அந்த பக்கத்துல தான் அவருடைய தோட்டங்களெல்லாம் வச்சிருக்காங்க, அங்கே இருக்கு. இதை கடந்து நம்ம போனோம் அப்படின்னா அவருடைய தோப்புக்கு போகலாம். அங்கே தெரியக்கூடிய தென்னை மரமெல்லாம் அவருடைய இதுதான். இப்போ அந்த ராமன் நதிக்கரையில இருந்து இப்போ நம்ம அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்குறோம். வாங்க, நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். உங்க கூட தான் பேச போறோம், உங்ககிட்ட தான் அவர் பேச போறாரு. இப்போ ராமன் நதி கரையில நிற்கக்கூடிய முரளிராம் அவர்களை சந்திப்போம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம். நாரதர் மீடியா உணர்வாளர்கள் கூட உங்களுடைய உணர்வை பகிர்ந்துக்கிடுங்க. முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவில் வந்து பேசுபடு பொருளா சமீபத்தில் இருக்கிறது ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க வந்து லண்டனுக்கு படிப்பு சம்பந்தமா போயிருக்காங்க. அங்க போனதை தொடர்ந்து இங்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க, ஆறு பேர் கொண்ட குழு. திரு ஹெச் ராஜா அவர்கள் தலைமையில ஒரு குழு, ஒரு ஒருங்கிணைப்பு குழு. அது வந்து இங்க தமிழக பாஜகவினுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் அங்க படிக்க போயிருக்காரு, மூணு மாச கோர்ஸ்ன்னு சொன்னாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம். அண்ணாமலை வந்து லண்டன் போனதுலேருந்து ரொம்ப அமைதியாக இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை தெரியுது எல்லாருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் மோடி ஒரு ரெண்டு வந்தே பாரத் விட்டார். இந்த ரெண்டு வந்தே பாரத்னால தென் தமிழகத்தில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு விஷயம் கிடைச்சிது. அதே நாளில் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் கார் ரேஸ் விட்டாங்க இவங்க, உதயநிதி அண்ட் கோ. ஆ ஆனால் அந்த இப்போ கிரிக்கெட் எதுக்கு அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
சரி.
அது வெளிநாட்டு விளையாட்டு தானே, அது ஏன் விளையாடுறாங்கன்னு. அதை பார்த்துட்டு ஊரில் உள்ள பயிலும் நாலு தென்னை மட்டை வச்சுட்டா பாலை தட்டிக்கிட்டு வரப்ப அவனுக்கு எக்ஸசைஸ் மாதிரியா இருக்கும். இப்போ எஃப் ஒன் கார் ரேஸ் பார்த்தோன்னா என்ன செய்வான், வீட்டில் இருக்க காரை தூக்கி கொண்டு போய் எங்கேயாவது டொம்முன்னு கொடுக்க தான் தோணும். ஸோ எது யாருக்கு பயனுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் வந்து பொதுமக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகிறது. அப்புறம் தேசிய தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், காமராஜர், வ உ சிதம்பரம் பிள்ளை, இப்படிலாம் நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கே கேள்விப்பட்டிருப்போம். இவங்களெல்லாம் சாதி அடையாளங்களாக கொண்டு போயிட்டாங்க. காமராஜருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயம்னு காமராஜரை மாத்துனதுனால அதுக்கடுத்து வெளியே தெரிஞ்சது குமரி அனந்தன் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சார் காங்கிரஸ்ல இருந்து. அவருடைய பொண்ணுங்க முறையில் நாங்கள் தமிழிசை எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு.
ஆமா, தமிழிசை ஏதோ தூரத்து உறவினர் தானே உங்களுக்கு.
அது இருக்கட்டு, யாருக்குமே மதிப்பு வந்து அவங்கவுங்க நடந்துக்கிறத பொறுத்தா இருக்கு. தமிழிசை வந்து எப்போ அவங்கள எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சதுன்னா தொல் திருமாவளவனை பற்றி கேட்கும்போது அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து கேஸ்ன்னு சொன்னாங்க. அப்போதான் ஓ இந்த மாட்டம் அவ்வளோ வீரம் இருக்கா அப்படின்னு எல்லாருமே ஒரு சந்தோஷமா, ஏ அப்போ அந்த அம்மாவுக்கு அரசியல் நல்லா தெரியுது அப்படின்னு நினச்சோம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சசிகலா உள்ள அரெஸ்ட் பண்ணி போடுற விஷயத்துல வந்து அவங்க வந்து ரொம்ப சென்ட்ரலில் அதுக்கு அழுத்தம் கொடுத்து சசிகலா உள்ளே போட்டுருந்தாங்க. சசிகலா உள்ளே போடலைன்னா அந்த திமுக அதிமுக ஒரு கான்செப்டே தான் போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறமும் யார் தருவார் இந்த அரியாசனம்ங்கிற மாதிரி தமிழிசைக்கு கவர்னர் பதவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் குமரி அனந்தன் பொண்ணுங்கிறது மாறி தமிழிசையோட அப்பா தான் குமரி அனந்தன் அளவுக்கு உயர்ந்தவங்களா போனாங்க. எல்லாரும் பிரமிப்பா பார்த்தோம். அங்கேயும் போய் உட்காந்துருந்துட்டு மீன் வந்து சைவம் தான் அப்படின்னு ஆரம்பிச்சு விட்டாங்க. என்னடா அது கோமாளித்தனமா இருக்கு, மீன் வந்து சைவமா அப்படின்னு எல்லாருமே ஒரு இது ஒரு இது யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எது எது சென்ட்ரலில் நல்ல ப்ரோக்ராம் இருக்கோ அன்னைக்கு இவங்க ஏதோ ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ஒரு விஷயம் போடுவாங்க. அதே மாதிரி மோடி வந்து அன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் அவர் வந்து நினைவஞ்சலி செய்துக்கிட்டாரு. அந்த நேரத்தில் போய் இந்த அம்மா ரிசைன் பண்ணிச்சு. எல்லாரும் முகம் சொல்லிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலையோட வளர்ச்சி அந்த அம்மாவுக்கு துப்புரா பிடிக்கவே இல்லை. அண்ணாமலை எது எது செய்கிறாரோ செய்யும் போதெல்லாம் இது இன்னொரு பக்கம் இழுத்துட்டு போவோம். அவர் வடக்கண்ணா இது தெற்கன்னு இழுத்துட்டு நிற்கும். என்னடா இது உண்மையிலே இந்த அம்மா அந்த கட்சியில தான் இருக்குதா அப்படின்னு எல்லாருக்கும் சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மேலே நிறைய இவங்க வந்து ஆடு மாதிரி வச்சு வெட்டுறாங்க, நம்ம ரோட்லலாம் வச்சு வெட்டுறாங்க.
ரோட்ல போட்டு அண்ணாமலை படத்தை கீழே போட்டு அதுக்கு மேல வெட்டினாங்க.
கண்டனம் கண்டனம் எதுவுமே தெரிவிச்சதை நம்ம கேள்விப்பட்டதில்லை, அதெல்லாம் பண்ணதில்லை. ஆனால் இந்த அம்மாவை பரட்டை கரட்டைன்னு திட்டும்போது மீதி எல்லாரும் கண்டனம் தெரிவிச்சுலாம் கிடந்தோம். ஆனால் அவருக்கு அண்ணாமலைக்கு செய்யும்போது மட்டும் அது மட்டும் அது ஒரு பர்சனல் இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி அவரை கார்னர் பண்ணுறாங்க. அண்ணாமலை தான் இன்னைக்கு ரோல் மாடல், எல்லா யங்ஸ்டர்ஸுக்கும் ஹீரோ. இன்னைக்கு பெண்கள் அவ்வளோ பேரும் வந்து அண்ணாமலை பக்கம் இருக்காங்க, எஜுகேட்டட் லேடிஸ் அவ்வளோ பேருமே.
ம்.
ஏன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னுடைய மனைவியே வந்து அவங்க தீவிர அதிமுக, இவ்வளவுக்கும் அவங்க எம்ஏ வரைக்கும் படித்தவங்க. அவங்க வந்து இன்னைக்கு அண்ணாமலைக்கு அப்படின்னா அவங்க அம்மா பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பேருமே அண்ணாமலை ஃபேன் ஆகி போயிட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை கரெக்டான ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்முலா சொல்கிறாரு, இது இப்படி போனால் மக்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உதவிகரமான திட்டங்களை கொண்டு வரணுங்கிறதுல வந்து அண்ணாமலையோட எண்ணங்கள் கரெக்டு. இப்போ இந்த இவங்க உள்ள அரசியல்வாதிகள்லாம் கட்ட பஞ்சாயத்து அரசியல்வாதிகள், கைக்குள்ள ஒரு இரநூறு அடித்தடி அடித்தடி பார்ட்டி வச்சுக்கிடுவாங்க, ஊர் அடித்து உலையில போட்டு தொத்து நிறைய வச்சிருப்பானுங்க, ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுப்பாங்க. இந்த மாதிரி உள்ளதான் இந்த அரசியல்வாதிகளுடைய ஃபார்முலா. அண்ணாமலை வந்து யாருக்கும் பத்து பைசா கொடுக்காம நான் இதெல்லாம் கொண்டு வருவேன், இந்தந்த திட்டங்கள் கொண்டு வருவோம் அப்படிங்கிறத பற்றி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால தமிழிசையும் அண்ணாமலையும் இடையில வச்சிங்கன்னா அண்ணாமலை சைடு தராசுக்கு ரொம்ப கீழே தள்ளி கிடக்கும், மேலே தள்ளி நிற்கும்.
சரி, இந்த இடத்துல நான் வந்து ஒரு சின்ன தகவலை பகிர்ந்துலான்னு நினைக்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்ததே கருணாநிதி முதலமைச்சர், அப்போது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி தான் கொடுத்தாருன்னு ஒரு இதை சொல்லுவாங்க. அது உண்மைதானே?
ம் தெரியல, அதை பற்றி எனக்கு ஐடியா இல்லை.
ஆ
நீட்லாம் இப்போ எழுத வச்சோம்னா அந்த அம்மா ஃபெயில் ஆகி கிடக்கும். அது மட்டும் இல்லை, ஏன்னா ஒருத்தவங்களுடைய நாலேஜ் எந்த லெவலில் பப்ளிக் ரிலேஷன்லேயே ரொம்ப பூரா இருக்கு. இந்த அம்மாவுக்குலாம் எப்படி டாக்டர் தெரியும்?
இல்ல, அது எனக்கு ஒரு புரிதல் ஒண்ணு என்ன அப்படின்னா, கருணாநிதி முதலமைச்சராக இருந்த, காமராஜர் முதலமைச்சராக இருந்த போதும் வந்து அந்த எம்பிபிஎஸ் சீட்டு முதலமைச்சருக்குன்னு ஒரு ஒன்பது சீட்டு உண்டு அந்த மாதிரி ஒரு இதை சொல்லுவாங்க.
அது
அதுல அவரு அவருக்கு விருப்பப்பட்ட யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்க எம்பிபிஎஸ் காலேஜில் படிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு முதலமைச்சருக்குன்னு ஒரு தனி அதிகாரம் கொடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த அடிப்படையில கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பார்க்கும்போது தமிழிசைக்கும் அந்த மாதிரி வந்து கோட்டாவில் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நானும் நம்புறேன். ஆனா இன்னொரு விஷயம், கனிமொழி வந்து சாரி இவர் தமிழிசை சவுந்தரராஜனை வந்து எம்பிபிஎஸ் சீட்டு கோட்டாவை பயன்படுத்தி டாக்டர் ஆக்கிட்டாங்க, ரைட்டு. ஆற்காடு வீராசாமி மகனுக்கு வந்து கோட்டாவை பயன்படுத்தி எம்பிபிஎஸ் சீட்டை கொடுத்து டாக்டர் ஆகினாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. கனிமொழியை ஏன் ஆக்கல?
ரொம்ப குதர்க்கமா இருக்கு இந்த கேள்வி.
தயாநிதி மாறனை ஏன் ஆக்கல? மு க ஸ்டாலினை ஏன் எம்பிபிஎஸ் ஆக்கல? எல்லாத்தையும் ஆக்குனாரு கருணாநிதி தான் ஆக்குனாரு ஆக்குனாரு டாக்டர் ஆக்குனாருன்னு சொல்றாங்க.
உதயநிதியை ஆக்கியிருக்கலாமே. ஆஹ் உதயநிதி குதர்க்கமா கேட்டு சொல்ல முடியும்.
ஆஹ் இவங்களெல்லாம் ஏன் ஆக்கல? இல்ல, எனக்கு உள்ள சந்தேகம், நீங்க ஒரு படிப்பாளி தானே,
அது அந்த அளவுக்கு கொஞ்சம் மூளை வேணும்ல அதுக்கு எழுதுற அது. இப்போ what is your name அப்படிங்கிற கேள்வியை தவிர்த்து வேற எந்த கேள்வியா இங்கிலீஷ்ல கேட்டுட்டாலும் பக்கம் பக்கம் தான் முடிப்பாங்க.
நீங்களும்
அந்த அளவுக்கு தான் திராவிடம் அவங்களுடைய இது இருக்கும்.
நீங்க முதலமைச்சரை சொல்றீங்க.
திராவிட கோஷ்டி விலை சொல்றேன்.
இல்ல, உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் ஆக்கியிருக்கலாம்ல எம்பிபிஎஸ் ஆக்கி
இல்ல, உதயநிதி ஸ்டாலினே இப்போ ஒரு புக் எடுத்து தினத்தந்தி இல்லைன்னா ஒரு ஹிந்து பத்திரிகை எடுத்து கொடுத்து முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம வாட்சிட வைப்போம்னு சொல்லுங்க, வாட்சிரட்ட வைப்போம்.
நாலு தலைப்பை வாசிக்க சொல்லுங்க. தினத்தந்தியில வந்து ஏதாவது ஒரு சின்ன செய்தியை ஒரு பேராகிராஃப் சரி இருக்கட்டும். இப்ப என்ன இதுன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ரெண்டு இடத்துல முன்னாடி ஒரு இடத்துல எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு இதை பதிவு பண்ணாங்க. அவங்க வந்து மாநில தலைவியாக, பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவியாக இருந்தவங்க. ஒரு மாநில தலைவியா இருந்தவங்களுக்கு எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதை பொது வழியில பேசணும், எதை கட்சி நிர்வாகிகள் கூட்டத்துல பேசணும், அந்த அப்படிலாம் நல்லா புரிதல் உண்டு. ஏன்னா அவங்களே தலைவியா அஞ்சு வருஷம் இருந்திருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு மேல ரெண்டு மாநில கவர்னரெல்லாம் இருந்திருக்காங்க. இந்த பதவியெல்லாம் பாஜக தான் கொடுத்துச்சு, மோடியும் அமித்ஷாவும் தான் கொடுத்தாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ரிசல்ட் வரும்போது வந்து ஒரு கருத்தை சொல்றாங்க. நான் சொல்ல இது எனக்கு ரொம்ப பாதிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, பதினொன்றரை சதவீதம் ஓட்டை பாஜக பெற்றிருக்கு அண்ணாமலையினுடைய உழைப்பால். அண்ணாமலையினுடைய உழைப்பால் அவர் வருகைக்கு பிறகு மக்களை ஆதரிச்சு பாஜகவுக்கு பதினொன்றரை சதவீதம் ஓட்டை கொடுத்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவராக இருந்த போது நோட்டாவுக்கு கீழேன்னு சொன்னாங்க, ஒத்த ஓட்டு பாஜக அணி கிண்டல் பண்ணாங்க. இப்படிப்பட்ட கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஓட்டு வங்கியை உருவாக்கி இருக்காரு. ஆனா அந்த மேடம் என்ன சொல்லுதுன்னா, அது ஓட்டு பெர்சன்டேஜ் எல்லாம் ஒரு ஒரு விஷயமே கிடையாதுப்பான்னு சொல்லுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழகத்துல பாஜகங்கிறது வந்து அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் ரெண்டு போகம் உண்டு. அண்ணாமலைக்கு முன் வந்து நோட்டாக்கள் உள்ள கட்சிங்கிறதுல சில சமயங்களை சந்தேகப்பட முடியாதான் இருக்கும், உண்மைதான். ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்த காரணமே அண்ணாமலை தான். அண்ணாமலை அவாய்ட் பண்ணிட்டு இனி பாஜக கிடையாது.
கிடையாது, உண்மை.
சப்போஸ் அண்ணாமலைக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் பொதுமக்களை நாங்களே வந்து அதை விட்டு வெளியே விலகி போயிடுவோம். ஏன்னா அண்ணாமலையோட ஃபேன் அப்படிங்கிறதுல வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. கண்டென்ட் இல்லாம யாரையும் யாரையும் லைக் பண்ண மாட்டாங்க. அதில் அண்ணாமலையோட ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச விஷயம்.
ஆமா, அதுக்கு இன்னொரு காரணம், முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்குங்க ஐயா. என்ன அப்படின்னா, தமிழக அரசியல்ல படித்த ஒரு மாநில தலைவர் அப்படின்னு ஒரு தேசிய கட்சிக்கு எடுத்தீங்கன்னா, இல்ல மாநில திமுக, அண்ணா திமுக ரெண்டு தான் பிரதான கட்சிகள் தமிழகத்துல, ஆண்ட கட்சி, ஆளுங்கட்சி. இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் பாருங்க, படிப்பாளியே இருக்க மாட்டாங்க.
எம்எல்ஏவே இருக்கப்பட்டாரு.
ஆ
ஆனால் பிஏ வந்து நீங்க வந்து நீங்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியில வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தா இன்ஜினியரிங் சீட்டு முன்னால கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
ஆ
ஒரு பட்டமே கொடுத்துருவாங்க. படிச்சு ஒரு அஞ்சு வருஷம் படிச்சது பிரசன்ட் அதை அட்டண்டன்ஸ் போட்டு சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல.
டாக்டர் போட்டோம்.
அதே மாதிரி யூனிவர்சிட்டியில வாங்கிட்டு வர வேண்டியதான். ஏன் மச்சான் கூட தான் டாக்டர் பட்டம் வாங்கிட்டாரு. அவர் என்ன நீட் எழுதியா போனாரு? சோசியல் சர்வீஸா என்ன சோசியல் சர்வீஸ் பண்ணாங்கன்னு நமக்கு அது தெரியல.
இல்ல சொல்றேன், அதாவது அண்ணாமலை அளவுக்கு அண்ணாமலை வந்து கருணாநிதி கொடுத்த கோட்டாவில் வரல, அவருடைய ரெக்கமெண்டேஷன்ல அவர் வந்து ஐபிஎஸ் ஆகல.
ஆகலாம்
ஆனா தமிழிசை வந்து அந்த கோட்டாவை பயன்படுத்தி அவங்க வந்ததா சொல்றாங்க. அது உண்மை இருக்குன்னு தான் பலரும் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதுல தனியா அவருடைய முயற்சினால, படிப்புனால, திறமையினால வந்திருக்கார். மக்கள் அவ்வளவுக்கும் புரிதல் இருக்கு, நேர்மையா அவர் இருக்கார், உண்மையான ஆளா இருக்கார், உழைப்பாளியா இருக்கார். எல்லாத்துக்கும் மேல தமிழகத்துல மோடியை வந்து வில்லனாக கட்டமைச்சிருந்தது வந்து தமிழக பாஜகவினுடைய தலைவியாக திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருந்த போதுதான் கட்டமைச்சாங்க.
இல்லைங்க, தமிழக பாஜகவில் உள்ள பழைய தலைவர்கள் அவ்வளவுமே பாஜகன்னு சொல்லி அதை வச்சு எவ்வளோ சம்பாதிக்க முடியுங்கிறது தான் அவங்களுடைய இதாக இருந்திருக்கு. ஒவ்வொரு எலெக்ஷன் டைம்லையும் ஒவ்வொரு கம்பெனிகள்லையும் டொனேஷன் வாங்கிக்கிட்டு இதை வச்சு குழப்ப ஓட்டிக்கிட்டு இதை இதே மாதிரி பதவிக்காகவே அலைஞ்சிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்களால ஒரு பதவி இல்லாமல் இருக்க முடியல. நான் சொல்றேன், அவங்களுக்கு வாட்ச்மேன் பதவி கூட கொடுக்கக்கூடாதுங்கிறேன். தமிழகத்தில் வாட்ச்மேன் பதவி கூட உண்மையிலே கொடுக்கக்கூடாது. கொடுக்காம இருந்தாங்கன்னா பப்ளிக் சந்தோஷப்படுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஆளு, அவங்களுக்கெல்லாம் ஒரு பதவியா இப்படி அரசியல் தெரியாத ஞானம் இல்லாத ஞான சூரியன் மாதிரி இருக்காங்க. இது வந்து ஆப்போசிட் சைட்ல சேம் சைடு கோல் போடுற மாதிரி ஆயிடுது. Same side goal same side goal நீங்க எதிரியை விட துரோகி தாங்க மோசமானவன்.
ஆமா, அது உண்மைதான், அது உண்மைதான், உண்மைதான். same side கண்டிப்பா.
அப்படி பார்த்தோம்னா இது பண்றது முக்கியவாசி துரோகம். ஒரு கட்டாயம்.
தமிழிசை துரோகின்னு சொல்றீங்க.
ஆமா, அவர் ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு உலக ஏங்க நான் சாதியில ரெண்டாவதுங்க, என்னங்க ஜாதி?
நீங்க ஒரு நாடார் சங்கத்துக்கு பொறுப்பாளரா இருக்கீங்க.
மனுஷன் தாங்க முக்கியம். ஒரு மனுஷன்னா ஒரு கருத்தோட வாழணும்.
அந்த அம்மா ஜாதி ஜாதி நாடாருங்கிற ஜாதி காடை வச்சுட்டு தான் பிளே பண்ணிட்டு இருக்கா, தெரியுமா உங்களுக்கு?
அவங்க பின்னால இருக்க தங்கத்தெல்லாம் பார்த்தா காமெடி. அவங்களே முதல்ல அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்களான்னு பார்ப்போம். அந்த அம்மாவோட ஒரு ஓட்டு தானே போவோம், வெளியே போட்டோம் அந்த அம்மாவோட ஒரு ஓட்டு போவோம், புருஷன் கூட ஓட்டு போடுமா இல்லையான்னு தெரியல. நம்ம அந்த மாதிரி நினைக்க வேண்டி இருக்கிறது.
இல்ல, அதுல ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது யாருமே மறுக்க முடியாது.
ஏன்னா இதோட இது வந்து
அந்த அம்மா மாநில தலைவியாக இருந்தபோது தான் தமிழகத்துல மோடியை வில்லனா சித்தரிச்சாங்க, கட்டமைச்சாங்க. ஆனா அந்த அதுக்கு எந்த எதிர்வினையும் இந்த அம்மா ஆட்டல. அதுக்கு ஒத்து ஊதிட்டு போயிட்டு மறைமுகமா ஒத்து ஊதுனாங்கிறத என்னுடைய பார்வை. இது அதே சமயத்துல திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழக பாஜக த மாநில தலைவராக வந்த பிறகுதான் அந்த கட்டமைப்பை உடைச்சார். மோடி வந்து வில்லன் கிடையாது, தமிழர்கள் தமிழர்களுடைய தோழன், தமிழர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மா மனிதர், எல்லாருக்கும் நல்லது செய்தவர் தான், தமிழர்களுக்கும் அவர் நல்லதுதான் செய்யறாரு அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அழுத்தம் திருத்தமா கொடுத்தது, உடைச்சது அவர் தான் கொண்டு வந்தாரு. அதுக்கு எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலையும் கவுண்டர் கொடுத்து கொடுத்து அவர் அதை திறம்பட அதை கையாண்டார்.
எலெக்ஷன் அப்போ சவுந்தரராஜன் வந்து எனக்கு ஒரு பொன்னாடை போத்துறாரு. அப்போ என்ன சொன்னாரு, அம்மா ஜெயிச்சிச்சுன்னா உடனே மினிஸ்டர் ஆயிடணும், அள்ளிட்டு வந்துடணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய சம்பாதிக்கணும் சர்வீஸ்.
இது இது வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி.
இந்த பாராளுமன்ற தேர்தலில் அம்மா அமைச்சரானதான் நமக்கு இந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வராங்க, அவங்கள நீங்க வந்து குறைச்சி சொல்லாதீங்கன்னு என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நிறைய திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க போல இருக்கு, சிந்திச்சு அப்படின்னு நம்ம நிறைய ஃபேவர் பண்ணிக்கலாம். ஃபேவர் என்னத்தை ஃபேவர் பண்ண போறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர், அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அதுல.
சரி, இதுல இன்னொரு விஷயமா இருக்கு. இந்த இந்த விஷயத்த நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன். தமிழிசை சவுந்தரராஜன் நாடாருங்கிற கார்டை எடுத்து போட்டு தான் இப்போ வந்து நிறைய விஷயம் மோடி அமித்ஷா அவர்கள் வந்து மேடையில வச்சு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் விவகாரத்துல தான் நீங்க வந்து இதை மாதிரிலாம் பேசுறது தப்புன்னு சொல்லி வான் பண்ணார். இது வந்து இது வந்து திரு தன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற அந்த விழா மேடையில எல்லா கேமரா கண்களுக்கு முன்னாடி தான் அவர் வந்து திட்டினார், சிவியரா வான் பண்ணார்.
ஆமா,
பக்கத்துல முன்னாள் தேசிய தலைவர், முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர்கள்லாம் பக்கத்துல இருந்தாங்க. அந்த மேடையில பக்கத்துல இருந்து கேட்டுட்டு இருந்தார் என்ன உரையாடல்னு அவருக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த அம்மா ஏதோ ஒண்ணு சொல்ல வந்துச்சு, ஆனாலும் பிடிச்சி திட்டி இதெல்லாம் பண்ணினாங்க. இவ்வளவு விஷயங்கள் பண்ண பிறகும் மறுபடியும் அந்த அம்மா வந்து அதே ட்ராக்ல அதே மாதிரி தான் இப்போ அண்ணாமலைக்கு எதிராக களம் இறங்கி அதை வந்து பேட்டி கிட்டிலாம் கொடுத்துட்டாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா,
அந்த அம்மா கனவு கூட கண்டுகிட்டு இருக்கோங்க, பிரதமர் ஆயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு. ஆமா,
ஆமா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அந்த நேரத்துல நாடாருங்கிற இதை பயன்படுத்தி நாலு நாடார் சங்கம்னு ஏதோ ஒரு பேரை போட்டு சோசியல் மீடியாலெல்லாம் வந்து ஒரு இரண்டு மாநில கவர்னராக இருந்த தமிழிசையை இழிவுபடுத்தி விட்டார் அமித்ஷா அப்படின்னு. அமித்ஷா தாங்க ரெண்டு மாநில கவர்னர் ஆக்குனாரு. அமித்ஷா தான் அவரை வந்து அவங்கள வந்து மாநில தலைவர் ஆக்குனாங்க பாஜகவில். வேற ஒண்ணு அதுவும் ராகுல் காந்தி எல்லாம் ஒண்ணு ஆக்கல. இது போக நான் என்ன கேட்கிறேன்னா, நாடாருங்கிற கார்டை அந்த அம்மா பிளே பண்றதுனால உங்ககிட்ட நீங்க ஒரு நாடார் சங்கத்துல மாநில நிர்வாகியா இருக்கிறதுனால கேட்கிறேன், நாடாருங்கிற அடிப்படையில யாருக்காவது ஏதாவது நல்லது செய்திருக்காங்களா அதை சொல்லுங்க.
அது ஒண்ணுமே கிடையாது. அவங்க அது அது ஜாதிங்க சப்ஜெக்டே தேவையில்லை. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய படத்தை எடுத்து வந்து கொடுத்தா அவரு தேவமராஜன்ட்டு கேட்கறான் பப்ளிக். அப்படின்னா அவர் வந்து இன்னமும் ராமநாதபுரத்துல பிறந்து அவர் வந்து கள்ளர் மறவர் அதுல உள்ள ஒரு மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காரு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து கன்னியா கல்கத்தாவில் பிறந்தவர்.
ஒரு தேசிய தலைவர், தேசிய தலைவர்
எல்லாரையும் ஜாதி ரீதியா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்கங்க. அதனால ஜாதிங்கிறத உள்ள கொண்டு வரவே கூடாது எந்த ஒரு மக்கள்.
இல்ல. நான் அவங்க ஏதாவது நல்ல நாலு பேருக்கு ஜாதியை கடந்து நான் யாராவது நல்லது செய்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது நிச்சயம் அவங்களே அவங்கள தவிர யாருக்குங்க செஞ்சாங்க. அதனால அதை வந்து ஒரு விஷயமாவே எடுத்துக்கூடாது.
சரி, இந்த இடத்துல ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒண்ணு சொல்றேன்.
கழுவுனதே போதும் அவங்கள.
அவங்க அப்பா குமரி அனந்தன் இலக்கிய செல்வர். அந்த பெரிய மாபெரும் மனிதனுக்கு மகதான் இந்த அம்மா. அவர் இல்லாமல இவர் கிடையாது, இவங்க கிடையாது.
காந்தி காமராஜ் காந்தி தேசிய காங்கிரஸ் காக்கா தேக்கன்னுட்டு ஒரு கட்சி வச்சுட்டு இருந்தாரு.
தேசிய காக்கா தேக்கான்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு, நின்னாரு, போட்டிட்டாரு.
ரோஸ் ரோஸ் சின்னத்துல இருந்தாரு. அப்ப எல்லாரும் உழைச்சாங்க அவங்க.
ஒரு பெரிய காந்தியவாதி, ஒரு இலக்கிய செல்வர், திறமையான ஒரு பேச்சாளர், இதெல்லாம் உள்ள ஒரு அவருடைய அடையாளத்தை வச்சுதான் அந்த அம்மாவே வெளியே வந்துச்சு. அந்த அம்மா அந்த ஐயாவுக்கு இப்ப அந்த அம்மா சோறு போடல.
கேள்விப்பட்டேன்.
இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் இப்ப வந்து தமிழிசை வீட்டுல இல்ல, ஏதோ ஒரு செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு அனாதை ஆசிரமத்துல கொண்டு
பாலிடெக்னிக்ல அனாதாசிரமம்ல ஒரு பாலிடெக்னிக் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ்
அந்த பாலிடெக்னிக்ல உள்ள ஹாஸ்டல்ல இந்த ஒரு ரூம்ல வச்சு, ஆமா ஆமா கேர்டேக்கர் போட்டு
அனாதையா போட்டு வச்சிருக்காங்க. ஏன் அவருக்கு வந்து பேர குழந்தை கூட விளையாடணும், பேர குழந்தை கொள்ளு பேர குழந்தை கூட விளையாடணும், அவங்க கூட நேரத்தை போகணும், கடந்த வயசான காலத்துலங்கிற எண்ணம் வராதா? அது இந்த அம்மா வந்து ஒரு பீடியாட்ரிஷியன் தானே, டாக்டர் தானே, இவங்களுக்கு வந்து அந்த சைக்காலஜி எல்லாம் தெரியுமா தெரியாதா? அப்பாவுக்கே கஞ்சி ஊத்தாத இந்த தமிழிசை சவுந்தரராஜன் யாருக்கு என்ன செய்வாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நீங்களே ஆன்சர் சொன்ன பிறகு இதுல ஒண்ணுமே இல்லை. அவங்க அவ்வளோ எவ்வளவு கழுவி ஊத்தாலும் அது கழுவி ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த மாதிரி சப்ஜெக்டை கொஞ்சம் விட்டு வெளியே வர்றதா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ வந்து அண்ணாமலை வந்து லண்டனுக்கு படிக்க போயிருக்காரு. அவரு அவரை தொடர்ந்து இங்க ஒரு குழு போட்டிருக்கதா நம்ம தொடக்கத்திலே நம்ம பேசணும். அந்த குழுவுல கூட தமிழிசைக்கு வாய்ப்பு கொடுக்கல, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அது எப்படி கொடுப்பாங்க?
அதாவது அதுல இருந்து நம்ம ஒரு புண்மையை அப்ப புரிஞ்சுக்கலாம்.
ஏங்க முதல்ல லண்டனுக்கு போற அந்த எஜுகேஷன் இருக்குல்ல, அந்த குவாலிஃபிகேஷன் வந்து உதயநிதி இருக்காரு இருக்கான்னு கேளுங்க, அல்ல ராகுல் காந்திக்கு இருக்கான்னு கேளுங்க. போய் அதே மாதிரி கோர்ஸை படிச்சுட்டு வரட்டுமே. வேர்ல்டு பாலிடிக்ஸுக்கு இன்னைக்கு என்ன நீ மாறிக்கிட்டு இருக்குன்னு தெரியும்.
ஆஹ் கண்டிப்பா ஜியோ பாலிடிக்ஸ்
லெஃப்ட் ரைட்டுன்னுட்டு ரெண்டு விதமான சித்த சித்தாந்தங்கள் இருக்கு. இப்போ எந்த சித்தாந்தத்தில் போனால் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும், பப்ளிக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கற்றுக்கிறதுக்காக ஒரு மனுஷன் போயிருக்கான்ல.
கண்டிப்பா. ம் ம் ஆமா
அரசியல்ல சும்மா வந்துட்டு நான் அவனை குறை சொன்னேன் இவனை குறை சொன்னேன் அவன் ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லாம அடுத்து மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத பற்றி திங்க் பண்ணுறான்ல, அதுக்கு நம்ம பாராட்டணும்.
கண்டிப்பா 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 வரணும்.
அதனால அண்ணாமலை தான் வரணும் இனிமேல் வந்து யங்ஸ்டர்ஸ்.
இப்ப இந்த குழுவை போட்டதும் அண்ணாமலை தான் நீங்க நம்புறீங்க. அப்போ
அண்ணாமலை கொடுத்துட்டு போற லிஸ்ட்டு தானே இவங்க அறிவிச்சிருக்காங்க.
லிஸ்ட் அவர் கொடுத்த லிஸ்ட்டை தான் மேலிடம் வந்து அப்ரூவல் கொடுத்து அதை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா வந்திருக்கு. சரி, அப்போ அண்ணாமலை வந்து அங்க லண்டன்ல படிப்பை முடிச்சுட்டு வந்த பிறகு இன்னும் ஒரு பவர்ஃபுல் மேனா இன்னும் ஒரு வேகத்தை இன்னும் அதிகப்படுத்துவாருங்கிறத ருத்ரதாண்டம் ஆட போறாரு வந்து.
ஆமா, இனிதான் ருத்ரத்தை பார்க்க போறீங்க. வந்த பிறகு இருக்குது எல்லாருக்கும்
கட்சிக்கு உள்ளால உள்ளவங்க எதிர்கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே ம் எடப்பாடி அப்ப கவனமா இருக்கணும்.
எல்லாருக்கும் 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 எல்லாமே. ஆமா, யார் யாருக்கு டவுசர் கலருதுன்னு பாருங்களேன்.
ஆ சரி ஐயா, நீண்ட நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறு பொறுமையாக சிறப்பாக பதில் சொன்னீங்க. உங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.